Episode eighty-six. நகைச்சுவை கோபுரம். விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது அரண்மனை மண்டபத்தில் இருந்தார். தர்பார் அன்று சிறப்பாக அமைந்திருந்தது. பல மந்திரிகள், கவிஞர்கள் மற்றும் பண்டிதர்கள் அரசரின் முன்பு அமர்ந்திருந்தனர். நம்முடைய அரண்மனை கோபுரம் மிக உயரமாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். அதன் அடிப்படை எந்த வகையில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? என்று அரசர் கேட்டார். அரண்மனை கட்டிடக்கலைஞர்கள் மற்றும் மந்திரிகள் பல்வேறு யோசனைகளை முன்வைத்தனர். சிலர் கோபுரத்தின் அடிப்படையை இரும்பு மற்றும் கற்களால் வலுவாக உருவாக்கலாம் என்றனர். மற்றவர்கள் மரத்தை சேர்த்தால் அழகாக இருக்கும் என்றனர். ஆனால் இந்த பேச்சுக்களில் இருந்துதான் தெனாலிராமன் மெல்ல சிரித்துக்கொண்டே பேச ஆரம்பித்தான். மகாராஜா, எந்த கோபுரத்திற்கும் வலுவான அடிப்படை முக்கியம். ஆனால் உங்களுடைய ராஜ்யத்தில் ஒரு கோபுரம் இருக்க வேண்டும், அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அது எதனால் ஆனது தெரியுமா? அரசர் ஆச்சரியத்துடன் கேட்டார், என்னது தெனாலி? எந்தக் கோபுரம்? அது நகைச்சுவை கோபுரம். அரசர் சிரித்தபடியே, நகைச்சுவை கோபுரமா? அது எப்படி இருக்கும்? அதை விவரிக்க ஆசைதான் மகாராஜா. இதோ கேளுங்கள் என்று தெனாலி ஒரு கையால் காட்டி கற்பனைக்கு உட்பட்ட கோபுரத்தை சொன்னான். நகைச்சுவை கோபுரத்தின் சிறப்புகள். அடிப்படை மகிழ்ச்சி. கோபுரத்தின் அடிப்படையாக மகிழ்ச்சி இருக்கும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே அடிப்படை. சுவர்கள் நகைச்சுவை. கோபுரத்தின் சுவர்கள் நகைச்சுவையால் ஆனவை. சுவர்களில் கதைகள், ஆக்கள், சிரிக்க வைக்கும் சொற்கள், வியக்க வைக்கும் யோசனைகள் இருக்க வேண்டும். கதவுகள் அறிவு. கோபுரத்தின் கதவுகள் அறிவின் அடையாளமாக இருக்கும். நல்ல யோசனைகள், புத்திசாலித்தனம் கொண்டவர்கள் மட்டுமே உள்ளே செல்ல முடியும். கம்பம் நேர்மை. கோபுரத்திற்கு துணை நிற்கும் கம்பம் நேர்மையால் ஆனது. உண்மை பேசும் மனிதர்களே அந்த கோபுரத்தை அணுக முடியும். உச்சி மக்களுக்கான சிரிப்பு. கோபுரத்தின் உச்சியில் ஒரு பளபளப்பான பொன்னால் ஆன மணிக்கூண்டு இருக்கும். அது ஒவ்வொரு நேரத்திலும் மக்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும். அரசன் சிரித்துவிட்டு, அப்படியென்றால் இந்த நகைச்சுவை கோபுரத்தில் ஏறுவது எளிதாக இருக்காது போல. மிகவும் கடினம் மகாராஜா. தெனாலி சிரித்தான். மகிழ்ச்சி, அறிவு, நேர்மை, நகைச்சுவை இவை இல்லாதவர்கள் உள்ளே செல்ல முடியாது. அதனால் இது மிகவும் வலுவான கோபுரம். அரண்மனையில் இருந்த அனைவரும் கைதட்டினர். அரசரும் மகிழ்ச்சியுடன், இந்த கோபுரம் நம் அரண்மனையின் அடையாளமாக இருக்க வேண்டும். நாளை முதல் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் நகைச்சுவையுடனும் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதன் பிறகு விஜயநகரத்தில் நகைச்சுவை மிகவும் முக்கியமானதாக மாறியது. அரசர், மந்திரிகள், ஏன் அரசர் கூட கலைஞர்களை மகிழ்விக்க முயற்சிக்கத் தொடங்கினார். அந்த நாள் முதல் விஜயநகரத்தின் மக்கள் நகைச்சுவை கோபுரம் என்ற சொல்லை மறக்கவில்லை. அது வெறும் கற்பனை அல்ல, வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கான நினைவுச் சின்னமாக இருந்தது.